ஒன்றில்ல ரெண்டு இல்லை, ஊறப்பட்ட கமெண்ட்ஸு, ஒரே அக்கப்போர் தாங்க முடியலைங்க. என்னென்னு கேட்குறீங்களா? கோயம்புத்தூர்ல சைட்டு வேணுமாமாங்க. அட அது பரவாயில்ல, பிடிச்சிக்கலாம். ரெண்டு ஒரு லட்ச ரூபாய் கேட்டால் நான் இனி எங்கே தான் போய் தொலை வருது? அது கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு லட்ச ரூபாய்க்கு அது பெரிய மேட்டர் இல்லைன்னு வாங்கி பிடிச்சாச்சு. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு தெரியாமல் ஒரு கேள்வி கேட்குறேன். அப்படி கோயம்புத்தூருக்குள்ளே என்னதான் இருக்குது? எல்லாம் ஏறி பிடிச்சிட்டு கோயம்புத்தூரே போனீங்கன்னா அப்புறம் வேலை ஏறாம என்ன ஒன்று? கொஞ்சம் உடுமல்பேட்டை சைடு வாங்க. உடுமல்பேட்டையில் என்ன சௌகரியம் இல்லை? திருமூர்த்தி மலை டேம் இருக்குது, அமராவதி டேம் இருக்குது, சுற்றியுமே இயற்கையான சூழல், நல்ல காற்றோட்டமான சூழல், இப்படி ஏகப்பட்ட இது சொல்லிட்டே போகலாம். இங்கே சொல்லுங்க பார்க்கலாம், கோயம்புத்தூர்ல அப்படி என்ன இருக்குதுன்னு. அதெல்லாம் இருட்டு கமெண்ட்ஸில் போட்டு வைங்க. இப்போ நான் மெயினாக வந்து நான் சைட்டுக்குள்ளே வந்துடுறேன். நம்ம சொல்ல போகிற இடம் வந்து கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியிலேருந்து பதினஞ்சே கிலோமீட்டர் தூரம் வடவள்ளி கிராமத்தில் கருடா கார்டன் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூறு சைட்டு போட்டதில் ஆயிரத்தி ஐநூறு சைட்டு விற்று போச்சுங்க. இன்னும் முந்நூறே சைட்டுகள் தான் இருக்குது. லேஅவுட்டை பற்றி சொல்லணும்னா வந்து இப்போ தான் டெவலப்மெண்ட் ஆகி வருது. ஒரு நாலு வீடுகள் ஆயிருக்குது. நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னா அப்படியே லைனாக டெவலப் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றே முக்கால் சென்ட்லேருந்து வாங்கி.